தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் ஆண்டவரே எங்கள் இதழ்களை திறந்தருளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடர் வாருங்கள் ஆண்டவரை நாம் போற்றுவோம் ஏனெனில் அவரே நம் கடவுள் uprising வாருங்கள் நாம் போட்சுவோம் ஏனனில் அவரே நம் கட Clerk Geoff வாருங்கள் ஆண்டுவரை புchaeல்ந்து பாடுங்கள் வாருங்கள் ஆண்டுவரை பு wn பாடுங்கள் நமது வீ leash பின் பார regulating போய் நன்றியுடன் செல்வோம்

அவர் STEPM கையில் உள்ளன மலையைந் கொடு残νηகளும் அவருக்கே உரியன கடலும் அவருடையதே அவரே அதைப் படைத்தார் உளந்த தரையும் அவர் கையிலே உருவாக்கின வாருங்கள் அன்றவரை நாம் போச்சும் ஏனனில் அவரே நம் கடவுள் வாருங்கள் பணிந்து அவரை உருவாக்கி முன்வோம் அவரே நம் கடவுள் அவரது மக்கள் நாம் அவர் பேணிகாக்கும் ஆட்கள் வாருங்கள் ஆண்டவரை நாம் போற்றுவோம் ஏனெனில் அவரே நாம் கடவுள் நீங்கள் குரலுக்கு செவி கொடுத்தால் போல் உங்கள் இதயத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளாதீர்கள் அங்கே உங்கள் முதலாளையர் என்னை சோதித்தனர் என் செயல்களை கண்டிருந்தும்

கண்ணனையும் கையையும் அடக்கி ஆழ்வோம் இந்நாள் முழுவதும் இதமாய் வாழ்வோம் வயதை தொடங்கி மாலை வரை நாம் செய்கை அனைத்தும் ஒளியுற காண்கிற தந்தையை மகனை தூய ஆவியாரை சிந்தையில் இருத்தி சேவை புரிவோம் ஆகிறேன் முன்மொழி ஒன்று வீணையே யாழே விழித்தெழுங்கள் வைகரையை நான் விழித்தலச் செய்வேன் இறைவா எனக்கு இறங்கும் எனக்கு இறங்கும் நான் நீங்கும் வரை உங்கள் எனக்கு புகழ்மாய்க்கொண்டுள்ளேன்

மனிதரை வெளியோடு விழுங்கும் போன்றவையே நான் கிடைக்கின்றேன் கடவுளே வானங்களுக்கு மேலாக நீர் உயர்த்த பெருமையாக நான் நடக்கும் வழியில் எனக்கு தண்ணி வைக்கின்றனர் நான் மனமுடி விடுத்து போனேன் பாதையில் அவர்களே அதில் விழுந்தார்கள் என் உள்ளம் உறுதியாய் இருக்கின்றது கடவுளே என் உள்ளம் உறுதியாய் இருக்கின்றது நான் பாடுவேன் உம்மை புகழ்ந்து பாடுவேன் மக்கள் இனங்களிடையே உது நன்றி செலுத்துவேன் எல்லா இனத்தாரிடையே உங்களை புகழ்ந்து பாடுவேன் ஆண்டவரே உமது

இறை திருவசனம் ஒன்று முதல் இரண்டு முடிய ஆண்டவர் கூறுவது இதுவே விண்ணகம் என் அரியணை மன்னகம் என் கால்மனை அவ்வாறிருக்க எத்தகைய கோவிலை நீங்கள் எனக்காக கட்டவிருக்கிறீர்கள் எத்தகைய இடத்தில் நான் ஓய்வெடுப்பேன் இவை அனைத்தையும் என் கைகளே உண்டாக்கின இவையாவும் என்னால் உருவாகின என்கிறார் ஆண்டவர் எளியவரையும் உள்ளம் வருந்துபவரையும் என் சொல்லுக்கு அஞ்சுபவரையும் நான் கண்ணோக்குவேன் சிறு மறுமொழி ஆண்டவரே எனக்கு செவிசாய் தருளும் என்று என் முழு உள்ளத்தோடு கூவி அழைத்தேன் என்று என் உள்ளுள்ளதோறு நான் உமது கட்டளைகளை கடைபிடிப்பேன் ஆண்டவரே எனக்கு சேவை சாய்த்தருளும் என்று என் உள்ளுள்ளதோறு கூவி அழைத்தே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக ஆண்டவரே எனக்கு சேவை செய்யச் айதறளும் என்று உள்ளத்தோடு அழைத்தேன் பாடல் முன்மொழி ஆண்டவருக்கு நாம் புனிதத்தோடு பணிபுரிவோம் அவர் நம் பகைவரின் கைகளினின்று நம்மை விடுவிப்பார் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை இ꼴ட்டுவோம் அவரது மக்களை தேடி விழுந்து விடுவிதார் அவரதம் ஊழியர் ஆகிய குடும்பத்தில் வல்லுடைய மீட்ப ஒருவர் செய்தார்

மன்றாட்டுகள் கிறிஸ்துவோடு இந்நாளை தொடங்குவோம் அவர் நமக்கு அளித்த அனைத்திற்கும் நன்றி கூறி நமக்கு அவருடைய ஆசி அளிக்க வேண்டுவோம் வேலைகளை எங்களின் பொருட்டு தந்தையிடம் நீர் உண்மையே கையளித்தீர் எங்கள் காணிக்கையை உம்முடைய காணிக்கையோடு இணைத்தருளும் நீர் கனிவும் மனத்தாழ்மையும் உள்ளவர் உம்மை போன்று நாங்களும் பிறரை ஏற்றுக்கொள்ள கற்றுத்தாரும் வேலைகளை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே இந்நாளின் தொடக்கத்திலேயே உமது ஒளி எங்கள் உள்ளங்களில் ஒளிர்வதாக அது உலகில் பிறரன்பாக மிளிர்வதாக ஆண்டவரே நோயாளிகளுக்கு உமது இரக்கத்தை காட்டியருளும் ஒவ்வொரு நாளும்

உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் மன்றாட்டு இறுதி வாழும் வாழும் அல்ல கடவுளே எங்கள் உள்ளங்களினின்று இருளை போக்கவும் அவற்றை உண்மை ஒளியாகிய உம் மகன் கிறிஸ்துவிடம் எங்களை கொண்டு வந்து சேர்க்கவும் காலை நண்பகல் மாலை வேளைகளில் உம்மை வேண்டுகிறோம் உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்துவழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலைவாழ்வுக்கு வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே